Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் எச்சரிக்கையாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்ன ஆன்மீக தாள்கள் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அதனால் குறிப்பிட்ட 4 மணி நேரம் கிரகணத்தின் போது சாப்பிடாமல் இருக்கணும். மீறி சாப்பிட்டா அது ஆபத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கி சூரிய கிரகணத்தின் போது ஏன் சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிற விசித்திரமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற தாள்களை அனைவரும் தெரிஞ்சு பயனடைய முடியும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள், கிழமை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி இன்னைக்கு புரட்டாசி மாதத்தில் மகாலய பட்சத்தோடைய அமாவாசையானது வந்திருக்கு. இன்னைக்கு முழுக்கவே அமாவாசை முழுசாக வந்து நிறைஞ்சு இருக்குது. இந்த அமாவாசையில் தான் இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது இன்னைக்கு இரவு ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னைக்கு இரவு ஸ்டார்ட் ஆகக்கூடிய சூரிய கிரகணத்துக்கு நீங்கள் கிரகணத்துக்கு சில மணி நேரத்துக்கு முன்னதாகவே சாப்பிடாம இருக்கணும். ஏன் கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதற்கான காரணத்தை சொல்ல போகிறேன். குறிப்பாக கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு தான் நிறைய விஷயங்களை சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இது நான் சொன்னது கிடையாதுங்க. அறிவியல் ரீதியாக இந்த கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. அதனால் இது வந்து அதிகாரப்பூர்வமாகவே வந்து கிரகணத்தின் போது கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. ஸோ என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன், தெளிவாக வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இன்னைக்கு சூரிய கிரகணம் நடக்கிறது நம்ம இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது. இந்த சூரிய கிரகணத்தை ஏன் பார்க்க முடியாதுன்னா, இன்னைக்கு இரவு தான் கிரகணமானது நடக்குது. பகல் நேரத்தில் சூரியன் உதயமாகக்கூடிய டைமில் கிரகணம் நடந்தால் கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியும். ஆனால் கிரகணம் இன்னைக்கு சூரியன் அஸ்தமானதுக்கு பின்னாடி தான் நடக்கிறதாக இந்தியாவில் பதிவாயிருக்கு. அப்போ கிரகணத்தை இன்னைக்கு நாம் பார்க்க முடியாது. என்னதான் கிரகணம் நடக்கிறது இன்னைக்கு இரவாக இருந்தாலும் சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. ஆக்சுவலி இன்னைக்கு சூரியனை நம்ம சும்மா கூட வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. ஏன்னா மற்ற பகுதிகளில் கிரகணம் நடக்கிறது பதிவாகுள்ள. அதனால் இன்னைக்கு சூரியனை வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது. இன்று நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் வந்து ரொம்பவே சிறப்பான சூரிய கிரகணம். கன்னி ராசியில் சூரியன் வந்திருக்கும் போது கேது கிரகஸ்த சூரிய கிரகணமாக இன்னைக்கு நடைபெறுது. இன்னைக்கு கேதுவை சூரியன் விழுங்குவதாக விஞ்ஞான ரீதியாக எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு இந்த கிரகணங்கிறது என்னன்னு தெரியாமல் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக சூரிய கிரகணம் என்றால் என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இன்னைக்கு சூரியன், சந்திரன், பூமி இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனுடைய ஒளியானது பூமியை வந்தடையாது. இந்த மாதிரி வந்தடையாத சூழ்நிலை தான் முழு சூரிய கிரகணம் என்று சொல்லப்படும். இந்த நிகழ்வானது இன்னைக்கு 7 நிமிடங்கள் 30 வினாடி சூரியன் மறைக்கின்றது மாதிரி இருக்கு. இந்த சூரிய கிரகணமானது இன்னைக்கு அமாவாசை அன்று இரவு வேளையில் நடைபெறுது. சூரிய கிரகணம் என்று பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், முழு சூரிய கிரகணம் முழுமையாக சூரியனை மறைப்பதாக கூறப்படுது. பகுதி சூரிய கிரகணம் ஒரு பகுதி மட்டும் மறையக்கூடியதாக இருக்கும். அதாவது சந்திரன் என்பது ஒளி புகா பொருள். ஒரு பொருளை ஒளிக்கு முன்னால் வைத்தால் அது நிழலை ஏற்படுத்தும். சந்திரனானது நமது பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 3,56,400 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது. இது சூரியனை நோர்கோட்டில் நிழலாக ஏற்படுத்தும். அந்த நிழலினுடைய நீளமானது 3,75,085 கிலோமீட்டர் விட்டோ. இதை இரு வகையாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று அகல் நிழல் பகுதி, மற்றது புறல் நிழல் பகுதி. அகல் நிழல் பகுதி 273 கிலோமீட்டர் விட்டமுடையது. புறல் நிழல் பகுதி 6000 கிலோமீட்டர் விட்டமுடையது. இதனால தான் 273 கிலோமீட்டர் அகலம் உள்ள பாதையில் உள்ளவர்கள் முழு சூரிய கிரகணத்தை பார்க்க முடியுது. 6000 கிலோமீட்டர் அகலம் உள்ள பாதையில் உள்ளவர்கள் பகுதி சூரிய கிரகணத்தை பார்க்க முடிகிறது. பூமியில் பார்த்தால் 16,000 கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த சூரிய கிரகணத்தின் போது மக்கள் பார்க்க வாய்ப்பு இருக்குது. 2009 நடைபெற்ற கிரகணத்தை பூமியில் 15,500 கிலோமீட்டர் நீளமுள்ள பகுதிகளில் வசித்த மக்கள் பார்க்க முடிந்தது என்பது பதிவாயிருக்கு. ஸோ இப்படி சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதிவாகிறது இந்த மாதிரிலாம் குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் ஏற்பட காரணம் என்னங்கிறத சொல்கிறேன். என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் ஏற்படுவதற்கு காரணம் சூரியனானது விட்டமாக பூமியின் விட்டத்தை போல் 109 மடங்கு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் சூரியனானது சந்திரனை விட கிட்டத்தட்ட 400 மடங்கு அதிக விட்டமாக இருக்கும். இத்தகைய ஒரு அமைப்பை கொண்டதன் காரணமாக சந்திரனானது சூரியனை முழுமையாக மறைக்கின்ற நிகழ்வு ஏற்படும். ஆக்சுவலி ஒவ்வொரு ஆண்டும் 7 கிரகணங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சில காலகட்டத்தில் அது 5 சூரிய கிரகணமாகவும் 2 சந்திர கிரகணமாகவும் வரும். சில காலகட்டங்களில் 4 சூரிய கிரகணமாகவும் 3 சந்திர கிரகணமாக வர வாய்ப்பு இருக்குது. சூரியன், சந்திரன், பூமி இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் அமாவாசை தினம் ஏற்படும். ஸோ இன்றைக்கி அமாவாசை தினம், இன்றைக்கி தான் சூரிய கிரகணம் நடைபெறுது. இந்த ஆண்டுடைய கடைசி கிரகணம் நடைபெறுது.
ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் அமாவாசைனும் கிரகணம் ஏற்படுமா அப்படிங்கிற டவுட்டும் இருக்கும். ஆக்சுவலி பூமியானது நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றி வரும். அதே போல் துணைக்கோளான சந்திரனானது நமது பூமியை நீள்வட்ட பாதையில் சுற்றி வரும். ஒரே தளத்தில் சுற்றாமல் கிட்டத்தட்ட 5லிருந்து 2 டிகிரி சாய்த்தளத்தில் சுற்றி வருவதன் காரணமாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் அந்த நிகழ்வு நடைபெறுவதில்லை. பூமி சுற்றி வரக்கூடிய தளமும் சந்திரன் சுற்றி வரக்கூடிய தளமும் 2 புள்ளிகளில் வெட்டும். இதை தான் வெட்டுப்புள்ளி என்று கூறப்படும். இதிகாசங்களில் கூட பார்த்தோமேனால் ராகு கேது என்று இதை சொல்லுவோம். சந்திரனானது வடக்கிலிருந்து தெற்காக செல்லுகையில் கீழிறக்க புள்ளி என்று கூறுவோம். இது தெற்கிலிருந்து வடக்காக செல்லுகையில் மேலிருக்க புள்ளி என்று கூறுவோம். சூரிய கிரகணம் நடக்க வேண்டும் என்றால் இந்த வெட்டுப்புள்ளி மிக அருகாமையில் இருந்தால் கிரகணங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சூரியன் சந்திரன் பூமி நேர்பாதையில் இருக்கும்போது தான் சூரிய கிரகணம் வரும். அதே நேரத்தில் சூரிய பூமி சந்திரன் என்று நேர்கோட்டில் இருந்தால் சந்திர கிரகணமும் வரும். இந்த அமைப்பு சில காலகட்டங்களில் தான் நிகழ்கிறது. கிட்டத்தட்ட 173.3 நாட்களுக்கு ஒரு முறை இந்த நிகழ்வு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஆண்டில் பார்த்தோமானால் அமாவாசையானது 12 வந்தால் கூட இந்த கிரகணங்கள் குறைவாக தான் வருகிறது. ஸோ இந்த சூரிய கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்க்கிறது பாதிப்பு என்பது தான் பெரும்பாலும் கூறப்படுது. ஸோ இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இப்போ இன்றைக்கி கிரகணம் இரவு நேரத்தில் நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கிரகணம் நடக்கக்கூடிய இன்னைக்கு இரவு சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தின் போது இன்னைக்கு சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலி கிரகண நேரத்தில் உணவு கெட்டு போகுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னைக்கு சாப்பிடக்கூடாது. உதாரணமாக இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் சூரியன் மாலையில் சென்று அதிகாலையில் தான் வருவார். இந்த சமயத்தில் நாம் உணவை உட்கொள்கிறோம். அறிவியல் வளர்ச்சியில் பார்க்கும்போது மனிதன் மனிதன் அடிமையாகிற மாதிரி என்பது சில கட்டுக்கதைகள் இருக்குது. இதனை 1999 ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெற்ற முழு சூரிய கிரகண நேரத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. என்ன நிரூபிக்கப்பட்டிருக்குன்னா, கிரகண நேரத்தில் கிரகணத்திலிருந்து வரக்கூடிய சில கதிர்கள் உணவுகளை பாதிக்கிறதாக கூறப்பட்டிருக்கு. அதனால் உணவுகள் கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இது நிரூபணமாயிருக்கு. ஆகவே கிரகணத்தன்று சாப்பாடு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சாப்பாடு கெட்டு போகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்திலலாம் இந்த மாதிரியான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கிரகண நேரத்தில் தர்பை புல்லும் துளசி இலையும் பயன்படுத்தியிருக்காங்க.
அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த பொருள் கெட்டு போகாமல் இருந்திருக்கு. ஸோ அதையே இப்போ நாம் வந்து ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ கிரகண நேரத்தில் உணவு வந்து கெடாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் தர்பை புல் வந்து போட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது, அதுக்கான காரணத்தையும் சொல்லிட்டேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா உடனே லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.